வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழு இருபது. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பத்தின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேத்து சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பொது விடுமுறைனால பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். பொது தரிசனம் பட்டு விரதம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்கள்லாம் தரிசனம் பண்ணுவோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் இருக்கும் கோயிலில். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கும் நல்ல கூட்டமா இருக்கும். நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல கூட்டமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது போக ஆவணி திருவிழா முக்கிய நிகழ்வான பச்சை சாத்தியும் சாரி சோப்பு சாத்தியும் பச்சை சாத்தியும் என்னைக்கு நடக்கும்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் மட்டும் ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம இன்பாக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. சோப்பு சாத்தி பார்த்தீங்கன்னா வர்ற இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாயங்காலம் மாலை நாலு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பிள்ளையன் கட்டல் மண்டபத்துல இருந்து சோப்பு சாத்தி சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வர காட்சி நடைபெறும். அதே மாதிரி மறுநாள் இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பச்சை சாத்தி கோலத்துல சுவாமி வந்து எழுந்திரு எழுந்தருளி வீதி உலா வர காட்சி நடைபெறும். பச்சை சாத்தி பார்த்தா எங்க நடக்குன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா சிவன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, மேல கோயில் போட்டிருக்கு பத்திரிக்கையில. சிவன் கோயில்ல இருந்து கரெக்டா ஒரு வாக்க ஒரு நாலு அந்த அந்த அது வரிசை அந்த சிவன் கோயில்ல இருந்து கரெக்டா ஒரு நாலு ஏழு எட்டு கடைகள் தாண்டி பக்கத்துல ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துல இருந்தா சுவாமி வந்து எழுந்தருளி வீதி உலா வர காட்சி நடைபெறும். ஸோ இது போக நம்ம சேனல்ல மழலை செல்வனா குழந்தைங்களோட பிறந்த தினத்தை வந்து டெய்லி வந்து வீடியோவை பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கேன். உங்க குழந்தையோட பிறந்த தினம் நம்ம சேனல்ல வீடியோல வரணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்ன, குழந்தையோட தெளிவான ஒரு போட்டோ, குழந்தையோட பேரு, என்னைக்கு பிறந்த நாள், எத்தனாவது பிறந்த நாள், குழந்தையோட அம்மா அப்பா பேரு, அதுக்கப்புறம் எந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோல போடுவேன். குழந்தையோட பிறந்த நாள் ஒரு மூணு நாளுக்கு மட்டுமே நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. அப்படின்னா நம்ம சேனல்ல வீடியோல பப்ளிஷ் பண்ண முடியும். இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதுதான், நான் டெய்லி உணவு கொடுக்கறதுனால வாட்ஸ்அப்ல அவைலபிள் இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் பேசுற டைம் பார்த்தீங்கன்னா காலையில பத்து டு பதினொன்று, காலையில டென் டு லெவன் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் எனக்கு பத்து டு பதினொன்றுக்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணாதீங்க. அகைன் சொல்றேன், இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.